ஓம் சரவண பவாய நம. சரவண பவாய நம. சரவண பவாய. ஓம் சரவண பவாய நம. சரவண பவாய நம. சரவண.
राजाधिराजाय प्रसह्य साहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। ॐ शान्ति शान्ति शान्तिः।
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் பரணி, சந்திராஷ்டமம் அஸ்தம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் விஷ்கம்பம், திதி வளர்பிறை சதுர்த்தி, கரணம் வணிசை, வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய சுப வேளைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு குறிப்பு. உங்கள் வாழ்நாளில் எந்த செயலையும் தொடங்கும் முன் காக்க காக்க கனகவேல் காக்க, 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 காக்க காக்க கனகவேல் காக்க என்று 6 முறை சொல்லிவிட்டு தொடங்குங்கள். உங்கள் வேலைகள் காரியங்கள் எதுவும் தங்குதடையின்றி நடந்து வெற்றிகளை பெற்று சந்தோஷமாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யத்தோடு இருப்பீர்கள் என்று எங்கள் அப்பன் முருகன் அருளால் கூறப்படுகிறது. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் தெளிவான திட்டங்கள், வாக்குத்திறமை இதனால் உங்கள் தொழிலில் நீங்கள் முன்னேற்றங்களை காண்பீர்கள். தொழிலில் வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். கிடைக்கும் லாபங்களையும் வருமானத்தையும் சேஃபாக முதலீடு பண்ணுவது நல்லது. எந்த முதலீடுக்கு முன்னால் அதனுடைய திட்டங்களையும் அதனுடைய செயல்பாட்டு, அதாவது பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங்கையும் ஆய்வு செய்து முதலீடுகள் செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தினருக்காக சில அலைச்சல்களை செய்ய நேரிடும். குழந்தைகள் உங்கள் சார்ந்திருப்பார்கள். அவருடைய மனதை அறிந்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள், நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களை அனுசரித்து செல்லுங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். கவனங்களை சிதறவிடாமல் ஊர் சுத்தாமல் ஒழுங்காக படிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் சிறப்பாக செயல்படுகிறார்கள். படிக்கின்ற பாடங்கள் எளிதில் மனனமாகும். தேர்வுக்கு திறமையாக தயாராகி வருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகளின் மனதறிந்து செயல்பட்டு அவருடைய தேவைகளை நிறைவேற்றுங்கள். சகோதரர் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். கணவனின் ஆதரவும் இருப்பதால், வாழ்க்கை துணையின் ஆதரவு இருப்பதால் இன்று குடும்பம் மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. ரிஷபம், மற்றவர்களுக்காக இறக்கப்பட்டால் அவருடைய வேலைகளை நீங்கள் சேர்த்து செய்ய நேரிடும். அவ்வாறு இன்று உங்களுடைய பணிச்சுமைகள் அதிகரிக்கும். அதுபோல் நீங்கள் பரிதாபப்படுபவர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் பிரச்சனைகள் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆகவே யாருக்காகவும் இறக்கப்பட வேண்டாம். உங்கள் வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபமான பேச்சுக்களை தவிர்க்கவும். சகோதரரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் வாதங்களையும் விவாதங்களையும் தவிர்க்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் அவசர கதியில் படிக்க வேண்டாம். பள்ளி மாணவர்கள் அவசர கதியில் படிக்காமல் ஆழ்ந்து படிப்பது, அதாவது கிளான்ஸ் ரீடிங் இல்லாமல் டீப் ரீடிங் படிச்சிங்கன்னா திருப்பி திருப்பி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய திறமைகள் சிறப்பாக இருப்பதால் நீங்கள் எளிதில் ஒரு மணி நேரத்தில் படிக்கிறத ஒரு நிமிஷத்தில் படிச்சுட்டு அந்தளவுக்கு கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தியாக இருக்குது, நன்றாக செயல்படுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் வாத விவாதங்களை தவிர்க்கவும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். கணவருடன் வாதங்களை செய்யாமல் பாசத்தோடு இருப்பது, அரவணைத்து செல்வது, அனுசரித்து செல்வது குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கும். மிதுனம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக எந்தவித அலைச்சலும், எத்தனை செலவுகளும், எத்தனை நேரம் காத்திருத்தல் என எல்லாவற்றிலும் நீங்கள் பொறுமையுடன் இருந்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழிலை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் திறமையாக சமாளித்து உங்கள் செல்வாக்கை ஏற்றிக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பம் உங்களை சார்ந்து இருப்பதால் குடும்பத்தின் தேவைகளை அறிந்து குடும்ப அங்கத்தினருடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு செய்து கொடுப்பது அவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் இன்று பள்ளி மாணவர்களின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. கல்லூரி மாணவர்களின் செயல்பாடுகள் இன்னும் அதிக சிறப்பாக இருக்கிறது. இருவருமே நன்றாக தேர்வுக்கு தயாராகி வருகிறார்கள். நன்றாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் இன்று மனம் போனபடி நடக்காமல் கணவரின் ஆலோசனைப்படி கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். சகோதரர் உங்களை சார்ந்திருப்பார். சகோதரருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுங்கள். குடும்பத்தில் பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். கடகராசி அன்பர்களை, உங்களுக்கு வேலையில் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் மறைமுகமான பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வரும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய திறமைகள் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி தரும். அதனால் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய அதிகாரப்போக்கு உங்களுக்கு புகழை ஏற்றி தரும். ஆனால் அதுவே உங்களுடைய பலம் பலவீனம் என்பதை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எந்த அளவுக்கு தேவை என்பதை பார்த்து செயல்படுத்தவும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையின் பிரச்சனை செயல்பாடுகள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அனுசரித்து வழிநடத்தி செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல தேர்வுக்கு தயாராகி தைரியமாக இருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பேரும் புகழையும் ஏற்படுத்தலும். அதிக மதிப்பெண் எடுத்து சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பை பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் அதிகாரப்போக்கு சில பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆகவே பார்த்து செயல்படவும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். கணவரை அனுசரித்து செல்லவும். சிம்மம், உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் தடைதாமதங்கள் ஏற்படுவதால் தொழிலில் நீங்கள் புதிய மாற்றங்களையோ புதிய முயற்சிகளையோ தவிர்ப்பது நல்லது.
அதிக பணிச்சுமைகள் வரும். இருந்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலம் அதை சரி செய்து கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள், சலசலப்புகள் வந்து நீங்கும். எல்லோரிடம் தனித்தனியாக பேசாமல் எல்லாருமாக கூடி கலந்து ஆலோசித்தால் குடும்பம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். வாழ்க்கை துணையினுடைய செயல்பாடுகள் சில பிரச்சனைகளை உருவாக்கும். அதை சமாளித்து அவர்களை வழிநடத்தி செல்வது உங்களுடைய பொறுப்பு. மாணவர்களை பொறுத்தவரையில் இன்று ஒருமுகப்படுத்தி படிக்க வேண்டும். கவன சிதறல்கள் அதிகமாக இருக்கும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் வெளிப்படுத்துவீர்கள். இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்க நேரிடும். அதற்கு கணவரின் ஆலோசனை அல்லது கணவரின் ஆலோசனை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படாதீர்கள். கன்னி, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். உங்களுடைய வாக்குத்திறமை, தெளிவான திட்டங்கள் உங்களுடைய பொறுப்புகளை சரிவர நிர்வகிக்க உதவும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பெரியோர்களின் ஆசை ஆசீர்வாதம் கிட்டும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதர ஆதரவு நன்றாக இருக்கிறது. பெற்றோர்களுடன் சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மதிப்பையும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் தெளிவான திட்டங்கள் மூலம் தங்கள் காரியங்களை செவ்வன செய்து வருகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் கடமையே என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக படித்தால் இன்னும் அதிக மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய வாக்குத்திறமை, செயல் திட்டங்கள் எல்லாம் நல்ல வெற்றிகளை பெறும். உங்களுடைய செல்வாக்கு குடும்பத்திலும் வேலை செய்ய இடத்துல அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது, அல்லது அவருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. துலாம், இன்று உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய தொழில் இலக்குகளை நிறைவேற்றுவதற்காக கடின உழைப்பு செய்ய வேண்டி வரும். அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதில் சில பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள் தோன்றும். ஆச்சரியமாக அது உங்கள் கூட பணிபுரியும் சக ஊழியர்களோ அல்லது கூட இருக்கும் பெண்களோ அதற்கு துணை நிற்பார்கள் என்பதுதான் வருந்தத்தக்க செய்தி. அதையெல்லாம் கண்டுபிடித்து அடையாளப்படுத்தி களைந்தெடுத்தால் என்று நீங்கள் தொழிலில் நல்ல வெற்றிகளை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அவசரகதியில் வேலைகள் எதுவும் செய்ய வேண்டாம். சகோதரன் செல்வாக்கு உங்களுக்கு ஆதாயத்தை தரும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவர்களை அனுசரித்து போவது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கவன சிதறல் இருப்பதால் குடும்பம் பிடித்து படித்தல் அவசியம். கல்லூரி மாணவர்களுக்கு அடிக்கடி மறந்து போவதால் பழைய பாடங்களை மீண்டும் மீண்டும் திருப்புதல், அதாவது ரிவிஷன் ஒர்க்கு அதிகம் செய்ய வேண்டி வரும். பெண்களை பொறுத்தவரையில் எதிர்ப்புகள், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். தெளிவான திட்டங்கள் மூலமே இன்று உங்களுக்கு வாழ்க்கையை வாழ்நாளை கடந்து செல்வதற்கு எளிதாக இருக்கும். நண்பர்கள், கணவர்கள் உதவியாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆலோசனைப்படி நடப்பது நல்லது. விருச்சிகம், நீங்கள் நீண்ட நாளாக செய்த முயற்சிகள், திட்டங்கள் ஒன்று நிறைவேறாமல் இருந்திருக்கும். அந்த திட்டங்களை இன்று நீங்கள் தெளிவான திட்டங்கள் மூலம் நிறைவேற்றி அதற்காக சிறிது அலைச்சலும் கால விரயமும் பண விரயமும் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று அதை அந்த நீண்ட கால முயற்சி திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி பேரும் புகழும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணை வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்களின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் திட்டமிட்ட செயல்கள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கவன சிதறல் இல்லாமல் ஒருமுகப்படுத்தி படிக்க வேண்டியிருக்கும். கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், கணவரை ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் விருப்பங்களுக்காக தாம் தூம் என்று செலவு செய்வது அல்லது கடும் அலைச்சல்களை மேற்கொள்வது போன்ற விஷயங்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தனுசு, இன்று உங்களுடைய திறமை, கடின உழைப்பு இவை மாத்திரமே உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். வாக்கு திறமையாலும் செயல் திறமையாலும் வெற்றிகளை குவிப்பீர்கள். வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். கிடைத்த வருமானங்கள் லாபங்களையும் முதலீடுகள் செய்து அது பின்னால் அது மீண்டும் அதிக லாபத்தை தரும் வகையில் செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. பெரியோர்கள் ஆசி நன்றாக இருக்கிறது. பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரர் உங்களை சார்ந்து சில உதவிகள் கேட்டு வருவார். அதை செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உறவினர் வருகை சில அல்ல பெரிய சங்கடங்களை தரும். அவர்களுடைய டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கிறது நல்லது.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அடிக்கடி ரிவிஷன் செய்வது நல்லது. பழைய பாடங்களை ரிவிஷன், ஏன்னா மறந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் பழைய பாடம் தானே, படித்த பாடம் தானே என்று அலட்சியம் வேண்டாம். ரிவிஷன் செய்து கொள்ளுங்கள். நன்றாக மதிப்பெண்கள், அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரை அதிக கடின உழைப்பு தேவைப்படுகிறது. படித்த பாடங்களை திருப்பி திருப்பி படித்தலும் திட்டமிட்டு படித்தலும் அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் கடின உழைப்பு, வேலை சுமை அதிகரிக்கும். எதிரிகளும் பிரச்சனைகளும் உங்களை தடை தாமதங்கள் உருவாக்க பார்ப்பார்கள். இருந்தாலும் நீங்கள் தான் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் செய்யும் பெண்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உறவினர்கள் வருகை பிரச்சனையை கொடுக்கும். உறவினரோடு ஜாக்கிரதையாக பழகவும். இல்லைங்கில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிறுத்திட்டு எதற்கேட்டாலும் ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்து விடுங்கள். எந்த நாள் என்று இனிதாக கடந்து போகும். மகர ராசியினர் என்று உங்களுடைய வாக்குத்திறமை, தொழிலில் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யும் மாற்றங்கள், உங்கள் பதவியினால் நீங்கள் பதவியின் செல்வாக்கை செயல்படுத்தி செய்யக்கூடிய திட்டங்கள், இவை எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். நல்ல வருமானத்தை லாபத்தையும் பெற்றுத்தரும். பெரும் புகழும் கிடைக்கும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினருடன் ஆக்ரோஷமான பேச்சுக்கள், வாதங்கள், விவாதங்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி காணுங்கள். அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அடிக்கடி ரிவிஷன் செய்வது நல்லது. கல்லூரி மாணவர்கள் பாடச்சுமை அதிகரிப்பதால் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றிகள் உங்களுக்கு. பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் நீங்கள் ஒரு தனித்துவத்தை காண்பிப்பீர்கள். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் செய்யும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தும். வாழ்க்கை துணையினுடைய, அதாவது கணவரின் ஆளுமை அதிகமாக இருப்பதால் அவருடைய பேச்சு கேட்டு அனுசரித்து நடப்பது நன்மை பயக்கும். கும்பராசினருக்கு உங்களுடைய வாக்குத்திறமை, செயல்திறமை, உயரதிகாரி ஆதரவு எல்லாம் உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாட்டுகளையும் செய்வதற்கு மிக உதவிகரமாக இருக்கும். தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு கண்ணாமண்ணான் உயரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிக புதிய நபர்கள் வந்து செல்வார்கள். அவர்களால் ஆதாயங்கள் உண்டாகும். சகோதரர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். குழந்தைகளின் திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகமாக இருப்பதால் அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு பலவிதமான கவன சிதறல்கள் ஏற்படுவதால் ஒருமுகப்படுத்தி படித்து நல்லது நல்லது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரை திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்கள் திறமைகளை வெளிக்கொணர உதவும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகளை மதிக்கப்படும் நாள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். கணவனின் ஆளுமை அதிகரிப்பதால் அவரை அனுசரித்து செல்லவும். மீனம், நீங்கள் செய்யும் முயற்சிகள், மாற்றங்கள், உங்களுடைய போட்டி மனப்பான்மை, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் தரும். இதையெல்லாம் தவிர்த்து, அதாவது புதிய முயற்சிகள், புதிய வேலைகள், புதிய மாற்றங்களை எல்லாம் தவிர்த்து எப்பொழுதும் செய்கின்ற வேலைகளை இன்று செய்து கொண்டு போனால் நீங்கள் இந்த வித பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அது உங்களுக்கு தொழிலில் தேவையற்ற அலைச்சல்களையும் காலவரையத்தையும் பண விரயத்தையும் தருவதை தவிர்க்கவும் உதவும். ஆனாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறது, நல்ல மாற்றங்கள் இருக்கிறது. அதில் எந்த விதமான பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்ப்போம் நல்லது. உறவினர்களை டீ டிஃபன் காஞ்சில் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்குவாங்க. இல்லாட்டி அவர்கள்ட்டையும் பிரச்சனைகள் உண்டாகும். உறவினர்கள் வருகை சங்கடங்களை தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளின் முயற்சிக்கு ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் செயல்பட்டு வந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அவசர கதியில் படிக்காமல், அதை கிளான்ஸ் ரீடிங் இல்லாமல் ஆழ்ந்த டீப் ரீடிங் படித்தால் படித்த பாடங்களை திருப்பதற்கு அவசியம் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரோக்கில் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்களுக்கும் அதே நிலைதான். நீங்கள் ஆழ்ந்து படிப்பது அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்க உதவும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் பிரச்சனைகளை தருவதால் இன்று புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்க்கவும். கணவனின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருங்கள். வெற்றிகளை உங்களுக்கு அவர்கள் பெற்று உங்களுக்கு பாராட்டு புகழையும் பெற்றுத் தருவார்கள். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். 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 இவ்வாறு 6 முறை சென்று சொல்லி உங்கள் வாழ்நாளை கடக்கும் பொழுது இந்த நாள் மாத்திரம் அல்ல, எல்லா நாட்களும் இனியாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.